பிரத்யங்கரா தேவி மகிமை. ஒரு சமயம் ஹிரண்யகசிபு என்னும் அரக்கனின் செயல் அத்துமீறி சமயம் நரசிம்மர் மனித உடலினையும் சிங்கத்தின் தலையினையும் கூடிய உருவை ஏற்று ஆக்ரோஷம் கொண்டு ஹிரண்யகசிபை தன் மடி மீது கிடத்தி மார்பினை பிளந்து குடலினை உருவி மாலையாக அணிந்ததோடு அவன் உடலில் இருந்த உதிரம் அனைத்தையும் குடித்ததால் ரஜோகுணம் மேலிட சினம் தணியாது பெரும் உக்கிரமடைந்து உலகத்தினையே பயமடையச் செய்தார். அஞ்சி நடுங்கிய தேவர்கள் கோபத்தை தணிக்கும்படி நரசிம்மமூர்த்தியை பிரார்த்திக்க அவர்களின் பிரார்த்தனை உற்சாகப்படுத்த நரசிம்மர் மேலும் உக்கிரம் கொண்டார். பயந்து போன தேவர்கள் தேவேந்திரனிடம் சென்று முறையிட நரசிம்மரின் உக்கிரத்தை தன்னாலும் தணிக்க முடியாது என்பதை உணர்ந்த இந்திரன் அனைவரையும் அழைத்துக் கொண்டு படைப்பில் அதிபதியாகிய பிரம்மனிடம் சென்று வேண்டினார்கள். ஆனால் அவரும் இந்த கோர உருவம் கொண்ட நரசிம்மமூர்த்தி என்னால் நெருங்கக்கூட முடியாது என்று கூறிவிட்டார். அதன் பின் தேவர்கள் நரசிம்ம அவதாரம் நிகழ காரணமாக இருந்த பிரகலாதனிடம் சென்று நரசிம்மமூர்த்தியை சாந்தப்படுத்தும்படி அருளி வேண்டினர். பிரகலாதன் நரசிம்மரிடம் சினம் தணியுமாறு வேண்ட அவனை தன் மீது மடி மீது கிடத்தி இருத்தி ஆலிங்கனம் செய்து மகிழ்ந்தார். இருப்பினும் அவரது உக்கிரம் குறையவே இல்லை. மனக்கலவரம் அதிகமான தேவர்கள் விநாயகரை நோக்கி துதிக்க அவர்கள் முன்னால் தோன்றிய கணநாயகன் தேவர்களின் கோரிக்கையை நிறைவேற்ற எண்ணிய விநாயகர் தன் வாகனத்தின் மீதேறி நரசிம்மமூர்த்தியை அடைந்து பல விகடங்களை செய்து காட்டினார். ஆயினும் நரசிம்மரின் கோபம் தணியவே இல்லை. அவருடைய முகத்தில் கோபாக்கினி கொழுந்துவிட்டு எரிந்து கொண்டிருந்தது. முடிவில் தேவர்கள் திக்கற்றவர்களின் துயர் துடைக்கும் தே தேவாதி தேவனும் முத்தொழில் புரியும் பிரம்மா விஷ்ணு ருத்ரன் ஆகியோரை ஆட்சி செய்யும் பரம்பொருளாகிய பரமேஸ்வரனும் சென்று முறையிட நரசிம்மரின் கோபத்தை தணிக்க வீரபத்திரரை அனுப்பி வைத்தார் சிவபெருமான். சிவனின் கட்டளைக்கு பணிந்த வீரபத்திரர் நரசிம்மரை அடைந்து திருவடி தொழுது சினம் தணிந்து இந்த கோர உருவத்தினை மாற்றி அருளும்படி வேண்டி நின்றார். அப்போதும் அவர் கோபம் தணியவில்லை. நரசிம்மர் வீரபத்திரரை தனது கூரிய நகங்களால் இம்சிக்கலானார். மனம் வருந்திய வீரபத்திரர் சிவனை நோக்கி துதிக்க ஆயிரம் கோடி சூரியனை போன்ற ஒளியுடன் உலகே நடுங்கும் வண்ணம் ஹூங்கார ஓசை எழுப்பியவாறு பாதி உருவம் பயங்கர காளி யாளியாகவும் மறுபாதி உருவம் இரு இறக்கைகளோடு கூடிய பயங்கர பக்ஷி வடிவம் போன்ற ஒன்றும் சரபேஸ்வரராக சிவபெருமான் தோன்றினார். உக்ரம் தணியாத நரசிம்மரோ சரபேஸ்வரருடன் போரிடத் தொடங்கிவிட்டார். சரபேஸ்வரர் ஆகாயத்தில் பறந்து தன் இரு இறக்கைகளையும் விசிறி போல அசைத்தார். அப்போது இளம் காற்று எழுந்தது. அதனால் நரசிம்மரின் கோபம் அடங்கியது. என்றாலும் போரை தொடரும் விருப்பம் முற்றிலும் குறையாததால் நரசிம்மர் தன் மேனியிலிருந்து கண்டபேருண்டம் என்ற பக்ஷியை தோற்றுவித்தார். அது மேலே ப பறந்து சென்று சரப பக்ஷியுடன் மோதியது. அந்த போர் பதினாட்டு பதினெட்டு நாட்கள் நீடித்தது. இது தொடர்வதை விரும்பாத சரபேஸ்வரர் போரை நிறுத்த திருவுளம் கொண்டார்.
சரபேஸ்வரன் இரு இறக்கைகளில் ஒன்றாக எழுந்தருளியிருந்த பத்ரகாளி பெருமானின் நெற்றிக்கண்ணிலிருந்த நெருப்பின் உக்கிரத்தை தாங்கி உக்கிர பிரத்யங்கரா தேவியாக வெளிப்பட்டு நரசிம்மமூர்த்தியின் போர்க்குணத்தை பிரதிபலித்த கண்டபேருண்ட பக்ஷியை ஜீரணம் செய்தாள். சரபேஸ்வரர் தன் இரு இறக்கைகளாலும் நரசிம்மமூர்த்தியை மிருதுவாக அணைக்க நரசிம்மர் சாந்த குணம் மேலிட்டவரானார். தெளிந்த மனதினை அடைந்த நரசிம்மர் தன் செயலை நினைத்து வருந்தி சரபேஸ்வரருடன் தான் பதினெட்டு நாட்கள் போர் புரிந்தமையால் அதன் நினைவாக பதினெட்டு ஸ்லோகங்களால் சிவனை துதித்தார். பிறகு சரபேஸ்வரும் நரசிம்மரும் இரண்டர கலந்து தேவர்களை நோக்கி, ஜலமும் ஜலமும் பாலும் பாலும் நெய்யும் நெய்யும் எப்படி பிரிக்க முடியாதபடி இருக்கிறதோ அப்படியே நாங்களும் உள்ளோம். இரண்டனை அழித்திட நரசிம்மரும் அவரது கோபத்தினை தணித்திட சரபேஸ்வரருமாக நாங்கள் தோன்றினோம். இருவருக்கும் வேறுபாடில்லை, இருவரும் ஒன்றே என்பதை நெஞ்சில் நினைத்து துதியுங்கள் என்று திருவாய் மலர்ந்தருளினார்கள். ராமேஸ்வரத்தில் ராமன் சிவசிவா என்ற நாமத்தை உச்சரித்து சிவபூஜை செய்ததாகவும், காசியிலே சிவபெருமான் ராம ராம என்ற நாமத்தை உச்சரித்து ராம பூஜை செய்ததாகவும் புராணங்கள் கூறுகின்றன. ஹரியும் ஹரனும் ஒன்றே என்னும் தத்துவத்தை விளக்கவே இறைவன் சரபேஸ்வர அவதாரம் புரிந்தார். ஸ்ரீ சரபேஸ்வரின் இரு இறக்கைகளில் ஒன்றாக தோன்றிய பிரத்யங்கரா தேவி பயங்கரமான உருவமும் கருணை உள்ளத்தினையும் கொண்டவள். தக்ஷ தக்ஷனை அழித்திட சிவன் வீரபத்திரரை அனுப்பிய போது அவருக்கு தட்சனை அழிக்கக்கூடிய அபரிதமான சக்தியை அளித்தவள் இந்த பிரத்யங்கரா தேவியே. தாருகாசுரன் என்ற அரசுர அசுரன் அரக்கன் இறைவனிடம் தான் எந்த ஆணாலும் கொல்லப்படக்கூடாது என்றும் பிறருடன் செய்யும் போரில் என் உடலிலிருந்து இரத்தம் சிந்தினால் ஒவ்வொரு துளியிலும் ஆயிரம் ஆயிரம் அசுரர்கள் தோன்றிட வேண்டும் என்று வரத்தினை பெற்றிருந்ததால் இனி யாராலும் தன்னை வெல்ல முடியாது என்ற கர்வத்தில் தேவர்கள் அனைவரும் இம்சை செய்து வந்தான். மூடமதி காரணமாக பெண்களால் தன்னை எதுவும் செய்ய முடியாது என்ற மமதையால் பெண்களால் மட்டுமே தனக்கு மரணம் சம்பவிக்க வேண்டும் என்று வரம் கேட்டான். அதனால் பெண்களாலேயே தாருகாசுரனை வதம் செய்ய எண்ணிய தேவர்களின் விருப்பப்படி விஷ்ணு வைஷ்ணவியையும், பிரம்மா பிராமியையும், சிவன் மகேஸ்வரியையும், முருகன் கௌமாரியையும், இந்திரன் ஐந்திரியையும், யமன் வராகியையும் படைத்து அனுப்பினார்கள். ஷட் மாதாக்களாகிய இந்த ஆறு பேரும் அந்த அசுரனிடம் தோற்றுத்தான் போய் திரும்பினார்கள். எனவே அவனை அழித்திட சிவனின் நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றிய பத்ரகாளி ஷட் மாதாக்களுடன் சேர்ந்து எழுவராக போருக்கு சென்று தாரகாசுரனை வதம் செய்தார்கள்.
சக்தி மிக்க இந்த பத்ரகாளிக்கு உதவியாக படைக்கப்பட்டவர்களே காளி, வைஷ்ணவி, சாந்தா, சாமுண்டி, முண்டகபர்த்தினி, துவரிதா, பத்ரா, காத்யாயினி என்னும் வடிவங்களாகும். ராம ராவண போரின் போது காளி தேவியின் அருளினை பெற்றுவிட்டால் தன்னை யாராலும் வெல்ல முடியாது என்று நினைத்த இந்திரஜித் நிகும்பலை என்ற யாகத்தை ரகசியமாக செய்யத் தொடங்கினான். அதனை அறிந்த ஸ்ரீராமர் லக்ஷ்மணரை அனுப்பி யாகம் முடியும் முன்னே இந்திரஜித்தை அழித்தார். தன்னை அண்டியவர்கள் நல்லவர்களோ கெட்டவர்களோ யாராயினும் அருளினை பொழிபவள் காளி தேவி. உலகின் மிக பெரும் மகான்கள் பலரும் காளி பக்தர்களே என்பது குறிப்பிடத்தக்கது. பிரத்யங்கரா தேவி தேசபாவம் குறிப்பிட முடியாதவள் என்பர். அதாவது இந்த இடத்தில் இருப்பாள் என்று குறிப்பிட முடியாதவள். காலபாவம் சொல்ல முடியாதவள். அதாவது முற்காலத்தில் வாழ்ந்தவள் என்றோ நிகழ்காலத்தில் வாழ்பவள் என்றோ இனிதான் பிறக்கப் போகிறவள் என்றோ கணிக்க முடியாமல் எந்த காலத்திலும் பக்தர்களை காத்து ரட்சிப்பவள். அந்யோன்ய பாவம் உடையவள். அதாவது இன்ன உருவத்தினுடைய பொருளில் இருக்கிறாள் என்று எதனையும் சுட்டிக்காட்ட முடியாதபடி எல்லா பொருட்களிலும் நிறைந்திருப்பவள். சௌமியமான அழகினையும் கோர உருவினையும் கொண்ட ஆனந்த ஸ்வரூபிணி. பக்தர்களிடையே கோர உருவத்தையும் இனிதாக ஏற்கின்ற சமத்துவ மனோபாவம் ஏற்படச் செய்தவள். ஞானத்தினை அளிப்பவள். வித்யாகவும் அவித்யாகவும் விளங்குபவள். தன்னை ஆராதிப்பவர்களுக்கும் ஸ்ரீ வித்யா உபாசனை செய்பவர்களுக்கும் நற்பலன்களை அளிக்கும் வல்லமை படைத்தவள். எனினும் உபாசகர்கள் நெறி தவறினாலும் துஷ்பிரயோகம் செய்தாலும் அவர்களையும் அழித்துவிடும் குணமுடையவள். மகாசக்தியை வணங்காமல் பிரத்யங்கரா தேவியை வழிபடக்கூடாது. மகாசக்தியை வழிபாடு செய்தால் பிரத்யங்கரா தேவி நமக்கு தெரியாமலேயே நம்மை காத்து ரட்சிக்கும் காப்பு கடவுளாக விளங்குவாள். வன்முறையும் துரோக கலாச்சாரமும் நிறைந்த இந்த உலகில் நல்ல மனமுடையோருக்கு பாதுகாப்பு தருபவள் பிரத்யங்கரா தேவி. பிரத்யங்கரா தேவியே இந்த உலகில் மங்களம் நிலைக்க காரணமானவள். பிரத்யங்கரா தேவி ஆயிரம் திருமுகங்களும் இரண்டாயிரம் கைகளும் சிவப்பேரிய கண்கள் மூன்றும் கனத்த சரீரமும் கரிய நிறமும் நீல நிற ஆடையும் அணிந்த விஸ்வரூபம் தாங்கியவள். கரங்களில் சூலம், கபாலம், பாசம், டமருகம் எனும் நால்வகை ஆயுதங்களை தரித்திருப்பவள். சந்திரனை தலையிலும் வராகத்தின் கொம்பு ஆமையையும் சேர்த்து கோர்க்கப்பட்ட மாலையை கழுத்தினிலும் அணிந்திருப்பாள். எள்ளும் புஷ்பமும் கொண்டு பூஜித்தால் ஆனந்தம் அடைபவள். பகைவர்களை நாசம் செய்பவள். பில்லி சூன்யம் ஏவல் போன்ற மந்திரங்கள் தந்திரங்களை தூள் தூளாகச் செய்பவள்.
தன்னுடைய திருவடிகளை பற்றி அடியவர்கள் நல்லவர்களாயினும் தீயவர்களாயினும் வேண்டிய வரங்களை ஈவது தேவர்களின் இயல்பாகும். அவ்வாறு வரம் பெற்றவர்கள் அநீதியான செயல்களில் ஈடுபட்டு வரம் அளித்தவர்களையே அழிக்க முற்படுகையில் அந்த தேவர்கள் பரம்பொருளின் துணை கொண்டு அநீதி செய்பவர்களை அழிக்கின்றனர். ஆனால் பிரத்யங்கரா தேவி அப்படிப்பட்டவள் அல்லல். தன்னிடம் வரம் பெற்றவர்கள் அவ்வரத்தின் பலனால் தீவினைகளை ஈடுபடுவார்களாயினால் தானே முன்னின்று அவர்களை வதம் செய்து அழித்திடும் சக்தியுள்ளவளாக இருக்கிறாள். ஸ்ரீ நரசிம்ம பகவானின் கோபம் தணிக்க தோன்றிய ஸ்ரீ சரபேஸ்வரின் இறக்கைகளை ஒன்றாக ஸ்ரீ பிரத்யங்கரா தேவியுடன் தோன்றியவளே ஸ்ரீ சூலினி துர்கா. இந்த தேவி சகல விதமான ஆபத்துகளையும் அழிக்கக்கூடியவள். தன்னை சரணடைந்தோர்க்கு கவசமாக விளங்குபவள். தக்ஷனின் மகளாக தாட்சாயணியாக அவதரித்தவள் இந்த சக்தியே. பின்பு தக்ஷன் மீது கொண்ட கோபத்தினால் தாட்சாயணி உருவத்தை துறந்து மலைகளின் அரசனாகிய பர்வதராஜனின் மகளாக பிறந்து பர்வ பார்வதியாக வளர்ந்தவள். கதை, சங்கு, சக்கரம், சூலம் தாங்கிய திருக்கரங்கள் நான்கும், தலையில் வைரமணி பதித்த கிரீடமும், பாதங்களில் மாணிக்க பொன்முத்து குலுங்கும் தண்டையும், மந்தஹாசம் பொங்கி பெருகும் திருமுகத்தினையும் கொண்டு உடையவள் சூலினி துர்கா. சாந்த குணமும் அதர்மத்தினை அழித்திடும் சக்தியினையும் கொண்டவ சூலினி துர்கா தன்னை உள்ளன்போடு பூஜிக்கும் பக்தர்களுக்கு நீண்ட ஆயுளையும் செழித்த வாழ்வினையும் உடல் ஆரோக்கியத்தையும் வெற்றியையும் வீரத்தையும் அளிப்பவள்.